ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நீங்கள் என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, மகா சிவராத்திரியை பற்றி பலருமே அறியாமல் இருக்கக்கூடிய தெய்வீகத்தினுடைய மகிமைகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். அதாவது இந்த இரவை தெய்வீக இரவு அப்படின்னு சொல்கிறது உண்டு. எல்லா ஜீவராசிகளுமே ஈசனை வழிபட்டு அவருடைய அருள் பெறணும் அப்படின்றதுக்காக இருக்கக்கூடிய உன்னதமான ஒரு இரவாக தான் இந்த மகா சிவராத்திரி இரவு வந்து பார்க்கப்படுது. மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவங்க அந்த நாளில் சிறப்புகள், இது எத்தனை மகத்துவம் வாய்ந்தது, எவ்வளவு உயர்ந்த பலன்களை தரக்கூடிய ஒரு இரவு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் விரதம் இருக்கணும். அதுதான் வந்து சிறப்பானதும் கூட. மகா சிவராத்திரியினுடைய மகிமைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. ராத்திரி அப்படின்ற ஒரு பெயரோடு அழைக்கப்படக்கூடிய விரதங்களில் சிவனை துதித்து இருக்கக்கூடிய ஒரு விரதம் மகா சிவராத்திரி விரதம். அதாவது விஷ்ணுவுக்காக கொண்டாடப்படுவது வைகுண்ட ஏகாதசி விரதம். அதே மாதிரி சிவனுக்காக கொண்டாடப்படுவது மகா சிவராத்திரி. மாதந்தோறும் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியில சிவராத்திரி விரதமானது கொண்டாடுறோம். இந்த சிவராத்திரியை நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மகா சிவராத்திரி, யோக சிவராத்திரி இது எல்லாமே வந்து சொல்லலாம். சிவராத்திரியில் பல இருந்தாலுமே கூட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ண பட்சத்தில் வரக்கூடிய புண்ணிய தினம்தான் மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்துக்களுடைய முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை எண்ணி இந்த நாள் முழுவதும் வழிபாடுகள் செய்யறது சிறப்பானது. அலைப்பாய்ந்து அவதிப்படக்கூடிய ஒரு மனிதனுடைய ஐம்புலன்களையும் ஒரு இடத்துல வந்து அடக்கி பரமாத்மாவாகிய பரம்பொருள்கிட்ட வந்து நம்ம வந்து அடைவதே வந்து இந்த ராத்திரியினுடைய பொருள். மங்களம், ஒளி சிந்தக்கூடிய ராத்திரி அப்படின்னு நிறைய பொருளை வந்து இந்த ராத்திரியை வந்து சிறப்பிக்கலாம். நம்முடைய ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனுடைய சிந்தனையோடு மட்டுமே இறையன்புல மூழ்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் இந்த உலகத்தில் எந்த ஒரு இடையூறுகளுமே நம்மளை வந்து செய்யறது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே மாயையிடம் ஒடுங்கக்கூடிய ஒரு செயல்தான். அப்படி மகா சிவராத்திரியிடம் ஒடுங்கக்கூடிய காலம் நிறைந்த ஒரு இரவாக இருக்கிறது தான் இந்த மகா சிவராத்திரி. இந்த காலம் பார்த்தீங்கன்னா மகா பிரளயம் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகம் எத்தனை காலம் இருக்குதோ அத்தனை காலமும் பிரளயமும் வந்து இருக்குமா. இந்த காலத்துல தான் உமாதேவி 4 காலமும் சிவனை பூஜித்தாரு. முழு முதற் கடவுளான சிவபெருமான் மனமிறங்கி உமாதேவியை நோக்கி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அம்மையாரோ, நான் தங்களை மனமும் வந்து பூஜித்த இந்த நாளை சிவராத்திரி அப்படின்னு பெயரோடு அழைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் இந்த தினத்துல உங்களை யாரெல்லாம் முழு மனதோடு பயபக்தியோடு பூஜிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க அருள் கொடுக்கணும், சகல பாக்கியங்களையும் நீங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருக்காரு. அதே மாதிரி இறைவனும் அவருடைய கோரிக்கையை ஏற்று அந்த ஒரு அருளை வந்து கொடுத்திருக்காரு.
அதனால தான் சிவராத்திரி சிவபூஜைக்கு சிறந்த நாளாக வந்து பார்க்குறோம். சிவராத்திரியை பற்றி பல கதைகள் மூலமாக சிவராத்திரியுடைய மகிமைகளை வந்து சொல்லலாம். ஸ்கந்தபுராணத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கதையை தான் மகா சிவராத்திரி இரவு மகா சிவராத்திரி விரதத்தினுடைய மகிமைகளை உணர்த்தக்கூடிய பிரபலமானதாக வந்து சொல்லப்படுது. அற்புதமான மகா சிவராத்திரி விரதம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைக்கு தாங்க வந்து இருக்குது. நாளை இரவு ஒரு அற்புதமான ஒரு இரவாக இருக்கும். எல்லாருமே எம்பெருமான் ஈசனை நினைத்து வழிபாடுகள் செய்யுங்க, வேண்டிய வரங்கள் எல்லாம் வந்து கிடைக்கும். அதே போல் நம்பிக்கையோட ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தையும் நாளைய தினத்தில் உங்களால் எப்பெல்லாம் வந்து சொல்ல முடியுமோ அப்போல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருங்க. அதற்கான முழு பலன்களும் அதுவும் வந்து உடனே கிடைக்கும். இப்போ வாங்க கும்பராசி நேயர்களுக்கு மகா சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டிற்கான இரண்டாம் மாதமான பிப்ரவரி மாதம் நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் பிப்ரவரி மாதத்தில் 15ஆம் தேதி வரையிலான நாட்களில் கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க, என்ன தெய்வத்தை நீங்கள் இந்த காலகட்டங்களை வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. பொதுவாக நவ கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பயிற்சியாவது வழக்கம். இதை நம்ம கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்படி ஒரு கிரகம் மாற்றம் அடையும் பொழுது அந்த கிரகம் 12 ராசிகளுக்குமே தாக்கத்தை வந்து கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தும். இந்த பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில் இருக்க போகிறாரு. அதே மாதிரி சந்திரன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியான கடகத்திலேயே வந்து ஆரம்பித்து கடகத்திலே வந்து நிறைவும் செய்கிறார் இந்த மாதத்தை. எப்போதும் போல கேது பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மகர ராசியில் அமர்ந்திருக்காங்க. மகரத்தில் செவ்வாயோ பார்த்தீங்கன்னா உச்சம் அடைந்திருக்கிறாரு. கும்பராசியிலையும் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் பாதி ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பம் விஷயம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது குடும்பத்தில் துணை விஷயத்தில் மனம் விட்டு வந்து பேசுங்க. மனம் விட்டு பேசினாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே வந்து கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளானது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். செய்தொழிலில் மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னா மாற்றங்கள் யாரெல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயமாக மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நிறைய அனுகூலமான சூழ்நிலைகள் எல்லாம் அமையப்போகுது. இழுபறியாக என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு இருக்கோ அது எல்லாமே படிப்படியாக வந்து மாறும். அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் யோகம் இருக்குது. ஸோ திருமணம் வந்து நடக்கும், வரன் வந்து கைகூடி வரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் வந்து நடக்கும்.
புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமும் வந்து கிடைக்கும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நிறைய விஷயம் உங்களுடைய வீட்டில் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். அதே போல் பழைய வாகனங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் விற்றுட்டு புதுசாக வாகனங்கள் வாங்கலாம். ஏன்னா புதிய வாகனம் வாங்குறதுக்கான யோகமும் அமைப்பும் இந்த டைமில் உங்களுக்கு இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நிறைய விஷயங்களை முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் என்னென்ன பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்தீங்க, என்னென்ன சிக்கல்களை பார்த்துட்டு இருந்தீங்க, என்னென்ன பாதிப்புகள் இருந்ததோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம் அப்படின்னு எந்த விதமான மாற்றங்களானது வந்தாலுமே கூட நீங்கள் தாராளமாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. இந்த மாற்றங்கள் நீங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்களை கொடுக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் வரக்கூடிய மாற்றங்களை தவிர்க்க வேண்டாம். அதே போல் பணப்பிரச்சனை, இது வரைக்கும் என்னென்ன விஷயங்களில் நீங்கள் பாதிப்புகளை பார்த்துட்டு இருந்தீங்களோ கட்டாயமாக அந்த பாதிப்புகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். தடைகள் எல்லாமே வந்து சரியாக போக போகுது. நல்ல காலகட்டங்கள் ஆரம்பிக்க போகுது. 2026 பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலையில தான் வந்து உருவாகி இருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்ச காலங்கள் சனி பகவான் முழுமையாக விலகக்கூடிய நேரமானது வந்தாச்சு. ஸோ சனிப்பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பண வரவுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த வகையிலுமே பஞ்சம் இருக்காது. தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணம் கண்டிப்பாக கைக்கு வரும். பழைய கடன்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கடன்களையும் இப்போ வந்து நீங்கள் அடைத்து முடிக்க முடியும். அதுக்கான எண்ணங்கள் எல்லாம் இப்போ உருவாகும். ஸோ இவ்வளோ காலங்களாக அந்த கடனோடு இருந்தாலுமே இப்போது அந்த கடனை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. ஏற்றமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரியாக திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு நீங்கள் செய்யும் பொழுது மட்டும்தான் அதில் நல்ல ஒரு ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா அதனாலையும் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி வானது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகு தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காரு. சனி பகவான் பிரச்சனைகளை கொடுக்குறாரு அப்படின்றத தாண்டி ராகு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்காரு. அதுவும் இந்த ராகு கேது பயிற்சியுமே கூடிய விரைவில் நடக்க போகுது. அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையிலேருந்தும் நீங்கள் வெளிவர போகிறீங்க. ஸோ ராகு கிட்ட இருந்தும் வெளியே வர போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியும் விடுதலை கொடுக்க போகிறாரு. இந்த ஒரு சூழ்நிலையில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நடக்கிறது நிறைய விஷயங்களை உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆனால் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா வயிறு, கழுத்து இது தொடர்பான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. பெருசாக உங்களுக்கு பெரிய செலவுகள் வைக்கிற அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டுகிட்டே தான் இருக்கும். அந்த ஆரோக்கியத்தினுடைய குறைபாடுகளை சரி செய்யறதுக்கு சரியான உணவு எடுத்துக்கிறதும் சரியான ஓய்வு எடுத்துக்கிறதும் ரொம்ப முக்கியமானது. நலமோடு வாழணும் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியத்தை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தை விட மற்றபடி வேறு எதுவுமே முக்கியம் கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களும் நல்லாவே இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த நடப்பாண்டில் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு புதிய பாதையானது தெரிய ஆரம்பிக்க போகுது.
இதுக்காக தான் இவ்வளோ நாளாக வந்து காத்துட்ருந்தோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஸோ தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க. நிறைய குட் நியூஸ் வந்து காத்துட்ருக்கு. ஸோ பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். அதே நேரம் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம். உயர்கல்வி அமைகிறதுக்கான யோகங்கள் இருக்குது. படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். புதுசாக நீங்கள் படிப்பில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இப்போ வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். ஸோ கடைசி வரைக்கும் கிடைக்காம உங்களுக்கு வந்து இழுபறியாக இருந்தாலுமே கூட கவலைப்படாதீங்க. லாஸ்ட் மினிட்லேயாவது அது உங்களுக்கு தான் வந்து சாதகமாக அமையும். ஏன்னா உங்களுக்கு சேர வேண்டியது கட்டாயம் உங்கள் கையில் வந்து சேரும். இந்த காலகட்டங்களில் சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால பணவரவு நல்லா இருக்கும். அதனால் பணத்தை பற்றிலாம் பயப்பட தேவையில்லை. படிப்பில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். ஸோ ராகு தான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ ராகு வந்து 7ல் இருக்கும் பொழுது வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகளானது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு சில சலசலப்புகள் வரும் போகும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மூன்றாம் நபர்களை வந்து அனுமதிக்காதீங்க. மற்றபடி நடப்பது எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களாகவே இருக்க போகுது. ஸோ தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் முருகப்பெருமானையும் வழிபாடுகள் செய்துட்டு வரலாம். முருகன் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றங்களை கொடுக்கும். ஸோ மறக்காமல் முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் ஆன்மீக ரீதியாக கொடுத்துருக்கக்கூடிய பரிகாரங்களையும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.